அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஜெயங்கொண்டம் தொகுதி. ஜெயங்கொண்டம் தொகுதி பாத்தீங்கன்னா இது ஒரு வன்னியர் பெல்ட்னே சொல்லலாம். அதாவது மறைந்த வன்னியர் சங்க தலைவர் காடுவெட்டி குரு அவர்கள் இந்த தொகுதிக்கு உட்பட்டவர் தான். இந்த தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த காசோ கண்ணன் அவர்கள் போட்டியிட்டார். அவர் தான் இங்க வந்து கடந்த முறை வெற்றி பெற்றார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த வழக்கறிஞர் பாலு அவர்கள் தொண்ணூத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். வெற்றி பெற்ற காசோகா கண்ணன் அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்பது வாக்குகள் பெற்று வெற்றி அடைந்தார். இந்த தொகுதியில தற்போதைய சூழல தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக நாற்பத்தி ஓரு சதவீதம், அதிமுக இருபத்தி மூன்று சதவீதம், பாட்டாளி மக்கள் கட்சி இருபத்தி இரண்டு சதவீதம், தமிழக வெற்றி கழகம் ஐந்து சதவீதம், நாம் தமிழர் கட்சி மூன்று சதவீதம், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இரண்டு சதவீதம், மற்றவை நான்கு சதவீதம். அதாவது தற்போதைய சூழல்ல ஜெயங்கொண்டம் தொகுதிக்கு தேர்தல் வந்தா திமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் ஜெயங்கொண்டம் தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா கடந்த முறையே பாத்தீங்கன்னா வழக்கறிஞர் பாலு அவர்கள் ஒரு சின்ன மார்ஜினை தான் இங்க வந்து தோல்வி தழுவினார். அதற்கு காரணம் என்ன இருந்துச்சுன்னா காடுவெட்டி குரு அவர்களோட மனைவி வந்து இங்க ஒரு மூன்றாவது அணி, அதாவது ஐஜேகே கூட சேர்ந்து இங்க போட்டிட்டாங்க. அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை பிரிச்சதுனால இங்க கடந்த முறை வந்து வழக்கறிஞர் பாலு அவர்கள் தோல்வி தழுவினார். பட் இந்த முறை அதிமுக பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் தற்போதைய சூழல்ல இது திமுக பக்கம் தான் இருக்கு. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் அதிமுக ஒரு கூட்டணி நிலைப்பாடை பொறுத்து.